Jai Sriram. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா தை ஒன்றாம் தேதி பொங்கல் வந்துடும். முதல் நாள் மகர மாதம்னு பேர். உங்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த மகர மாதத்தில் வரக்கூடிய ராசி பலன்களை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். மகர மாதம் அப்படிங்கிறதுக்கு எப்படி என்ன சார் அப்படி ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது உத்தராயணம்னு பேர். உத்தராயணம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், மகர மாதத்தில் வரக்கூடிய உத்திராடம் ரெண்டாம் பாதத்தில் சூரிய பகவான் பிரவேசிக்கிறதுக்கு பேர் உத்தராயணம்னு பேர். அப்போது இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான அனைவருக்கும் உத்தராயண புண்ணிய கால மகர மாத ராசி பலன்கள் சொல்வதில் சந்தோஷம். அதில் என்னன்னு கேட்டால் இந்த தை ஒன்றாம் தேதி பொங்கல் வாழ்த்துக்கள். சூரிய பகவானை வச்சு தான் நம்மளுடைய ராசி பலன்கள் எல்லாருக்கும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அது சந்திரனை பேஸ் பண்ணி எப்படின்னா, ஒருத்தருக்கு லக்னம் என்று சொன்னால் அது உயிரை குறிக்கக்கூடிய விஷயம், ராசி என்றால் உடலை குறிக்கக்கூடியது. சந்திரன் எந்த இடத்துல இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து ராசின்னு சொல்லுவாங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் மேஷங்கிற இடத்துல ஒரு சந்திரன் நின்றிருந்தால் அந்த ராசிக்கு பேர் மேஷம்னு அர்த்தம். மேஷங்கிற இடத்துல ஒரு லா போட்டு இப்படி இது போட்டிருந்தா லக்னம்னு பேர், மேச லக்னம்னு பேர். ஸோ மேச ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷபராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். மேச ராசிக்கு எப்படிங்க இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியில் உச்சமாகும் சூரிய பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். அதுலேயும் அஞ்சாம் அதிபதி பத்தில் இருக்கார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைக்கான முயற்சி அப்படின்னு ஒன்று இருக்கும். தை மாதம் மட்டுங்க பார்த்துக்கலான்ட்டு இருக்காங்க. முதல் குழந்தை, இரண்டாவது குழந்தை. மேசராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் இது குழந்தை பேருக்கு அருமையான மாதம். தாராளமாக முயற்சி பண்ணுங்கள், நல்லது நடக்கட்டும். இந்த மேசராசிக்காரர்கள் இந்த மாதம் ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா, திருப்புகலூர்னு ஒரு ஊர் இருக்குது. திருப்புகலூர்னு என்ன சார் திருப்புகழ்னு ஒரு பேர் தானே சார் இருக்கும், திருப்புகலூர்னு ஒரு ஊர் இருக்கா? திருப்புகலூர் சென்று வந்தால் வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மேச ராசிக்கு கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. அதே மாதிரி குரு பகவானும் நல்ல இடத்தில் இருக்கிறார். பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. மேச ராசிக்கார குழந்தைகள், அதிலும் குறிப்பாக பத்தாவது பன்னெண்டாவது படிக்கும் மாணவர்கள் மிகச்சிறந்த மதிப்பெண்கள் எடுப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும். இந்த டியூஷன் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன தமிழ்னு தெரியல. டியூஷன்னா வந்து நம்ம வீட்டிலேருந்து படிப்போம், ஹோம் டியூஷன் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா வீட்டில் உட்காந்து படிக்கிறது. அந்த படிப்பு செய்கிறவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஆசிரியர்கள் கிடைப்பார்கள். வாழ்த்துக்கள். இது வரைக்கும் நம்ம இந்த ராசி பலன்களை பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் நம்மகிட்ட கிடைக்குது. கீழே இருக்கிற நம்பரில் தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணி எங்களுக்கு கூப்பிடலாம், கேட்கலாம், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நேரலை லைவும் நம்மளுடைய இதில் இருக்குது, நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜெனில் கண்டிப்பாக நியூ ஜெனில் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் தாராளமாக கீழே போடலாம். நேரடியாக பார்க்கணும் சார், உங்களை நேராக தான் சார் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நங்கநல்லூர் மற்றும் கோயம்புத்தூரில் மட்டும்தான் இப்போதைக்கு. ஆக்சுவலாக நம்ம மதுரை, சென்னை, ஒசூர் எல்லா இடத்துலையும் இருந்தோம். இப்போ இந்த இதுக்கப்புறம் நம்ம அதை பண்ணுறதில்ல. சென்னை மற்றும் கோவையில் நேரடியாக நீங்கள் தாராளமாக பார்த்து பேசிக்கலாம். மிக குறைந்த தொகையில் உங்களுக்கு ஒரு சரியான தீர்வுகள், தெளிவான பரிகாரங்கள், அதாவது எளிய முறையில் உங்களுக்கு பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய சுகர் நாடி பற்றிய ஒரு அற்புதமான விஷயங்களை உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.